பிரபல மலையாள நடிகை ஹனி ரோஸுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கேரளாவின் முன்னணி நகைக்கடை உரிமையாளர் பாபி செம்மனூர் கைது செய்யப்பட்டார். தனது ஆதரவாளர்களை வைத்து நடிகை குறித்து சமூக வலைதளங்களில் ஆபாசமான வார்த்தைகளை பதிவு செய்ய வைத்து வசமாக சிக்கிக்கொண்ட நகைக்கடை உரிமையாளர் பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மலையாள திரையுலகில் நடிகைகள் எதிர்கொள்ளும் பாலியல் தொல்லை தொடர்பாக ஹேமா கமிட்டியின் அறிக்கை வெளியான அதிர்வலையே இன்னும் அடங்காத நிலையில் தற்போது மற்றுமொரு சம்பவமாக பிரபல நடிகை ஹனி ரோஸ் அளித்துள்ள புகார் மனு மலையாள திரையுலகில் அனல் பறக்கும் விவாதமாக மாறியுள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கண்ணூர் மாவட்டம் அலகோடி பகுதியில் கேரளாவின் முன்னணி நகைக்கடை உரிமையாளரான பாபி செம்மனூருக்கு சொந்தமான செம்மனூர் நகைக்கடை திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக நடிகை ஹனி ரோஸுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. விழாவில் பங்கேற்க வந்த அவரிடம் கடை உரிமையாளர் பாபி செம்மனூர் தவறாக நடந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தனது மற்றொரு கடை திறப்பு விழாவிற்கு வருமாறு கடை உரிமையாளர் பாபி செம்மனூர் மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளார். முதல் சம்பவத்திலேயே பல இன்னல்களை எதிர்கொண்ட நடிகை திறப்பு விழாவில் பங்கேற்க விருப்பமில்லை என வெளிப்படையாக தனது பதிலை தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பாபி தனது கூட்டாளிகள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் மூலம் நடிகை குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்து பதிவிட்டும் அவரின் புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்தும் இணையத்தில் வெளியிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து எர்ணாகுளம் போலீசில் நடிகை ஹனி ரோஸ் புகார் அளிக்க அதன் பேரில் பாபி உட்பட முப்பது பேர் மீது வழக்கு பதிந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் கோவை பெரியகடை வீதியில் செம்மனூர் நகைக்கடை திறப்பு விழாவிற்காக வயநாட்டில் உள்ள ரெசார்ட்டில் தங்கியிருந்த பாபியை அதிரடியாக கைது செய்த எர்ணாகுளம் போலீசார் பலத்த பாதுகாப்புடன் கொச்சிக்கு அழைத்து வந்து விசாரித்து வருகின்றனர். அதீத செல்வாக்கு உடையவர் என்பதால் ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளின் கீழ் பாபி மீது வழக்கு பதிந்த போலீசார் நடிகை மட்டுமின்றி மேலும் பலருக்கு அவர் பாலியல் தொல்லை அளித்துள்ளாரா என்ற கோணத்திலும் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே நகைக்கடை உரிமையாளர் பாபி செம்மனூர் குறித்து சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்துள்ள ஹனி ரோஸ், நீங்கள் பணபலத்தை நம்பலாம், தான் சட்டத்தின் பலத்தை நம்புவதாக பதிவிட்டுள்ளார். சுற்றுலா, பொழுதுபோக்கு, நகைக்கடை உள்ளிட்ட துறைகளில் கொடிகட்டி பறக்கும் நபரின் அத்துமீறல்கள் குறித்து துணிச்சலாக காவல் நிலையத்தில் புகார் அளித்த நடிகை ஹனி ரோஸுக்கு கேரள திரைத்துறையினர் பாராட்டுக்களை பதிவிட்டு வருகின்றனர்.